தல அஜித்துக்கு ஒருத்தர் ரோல் மாடலா? கேட்கவே உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். தல அஜித்தையே நிறைய பேர் ரோல் மாடலா வச்சுட்டு லைஃப்ல நம்மளும் தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற ஏகப்பட்ட பேர் நம்மளால பார்க்க முடியும். ஆனா அவருக்கு ஒருத்தர் ரோல் மாடலா இருந்திருக்காரு, அவரை இவர் ஃபாலோ பண்றாரு அப்படின்னு கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? எனக்கும் அப்படிதான் ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ அவர் மோட்டார் ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருக்காரு. அந்த ரேஸ் ட்ராக்ல இருக்கும்போது அவருக்கு கிடைக்கிற சின்ன சின்ன கேப்ல அப்பப்போ ஒரு இன்டர்வியூஸ் கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூலாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப மோட்டிவேஷனலா இருக்கு. அப்படி அவர் கொடுத்திருந்த ஒரு இன்டர்வியூல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுல உங்களுக்கு மோட்டார் ஸ்போர்ட்ஸ்ல யார் ரோல் மாடல், யார் ஒரு ஐடல் மாதிரி நீங்க பாக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு நேமை சொல்றாரு. அந்த நேம் என்ன தெரியுமா? ayrton senna. நான் அவரோட நேம் டெக்ஸ்ட்ல கீழே கொடுக்குறேன், ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. ayrton senna அப்படிங்கிற அவர் தான் நம்ம தல அஜித்தோட ரோல் மாடல் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அவர் யாரு? அஜித்குமாருக்கு ஒருத்தரை இவ்வளோ பிடிச்சி அவரை ஒரு ஐடலா பார்க்குற அளவுக்கு முக்கியமானவராக இருக்காருன்னா அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அவரை பத்தி ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. தப்பே இல்லைப்பா, இப்படிப்பட்ட ஒருத்தரை நம்ம தல அஜித் ரோல் மாடலா வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா தப்பே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவரை பற்றிய விஷயங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம தல அஜித்துக்கு ரொம்ப பிடிச்ச ayrton senna அவர் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி மார்ச் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்ல பிறந்திருக்காரு. அவருடைய டேட் ஆஃப் பர்த் பாருங்க, nineteen sixty March twenty first. Brazil நாட்டை சேர்ந்தவர் அவர். அந்த நாட்டில் ரொம்ப பெரிய ஒரு பணக்கார குடும்பத்துல தான் இவர் பிறந்திருக்காரு. அவர் ஒரு பணக்கார குடும்பத்துல பிறந்திருந்ததுனால அவர் ஒன்றும் இந்த கார் ரேஸ்ல இருந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வரவே இல்லை. அவருடைய சின்ன வயசுல ஒரு நாலு வயசுலயே பார்த்தீங்கன்னா ஒரு மினியேச்சர் கோ கார்ட்டை அவரோட அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ ஆரம்பிச்சிருக்கு அவருக்கு கார் ரேசிங் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு தீராத காதல். அது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கோ கார்ட்டிங் மினியேச்சரை பார்க்குறாரு, விளையாடுறாரு. கொஞ்ச நாள்ல டிவியில வந்து பார்க்க ஆரம்பிக்கிறார். இப்போ கார் ரேஸ்லாம் நம்ம டிவியில பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி கிராண்ட் பிரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ரேஸை அவருடைய சைல்ட்ஹுட்ல டிவியில பார்த்துக்கிட்டே இருக்காரு. மற்றவங்கெல்லாம் கார்ட்டூன் நெட்ஒர்க்ல கார்ட்டூன் அனிமேஷன்லாம் பார்த்துட்டு இருக்கிற அந்த வயசுல இவர் வந்து கார் ரேஸை அவ்வளோ ஒரு ஆர்வமா பார்க்குறாரு. ஃபார்முலா ஒன் டிரைவர்ஸ் மேல இவருக்கு ரொம்ப பெரிய ஒரு பற்று வருது. நம்மளும் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதே மாதிரி ரேஸ் ட்ராக்ல கெத்தா கார் ஓட்டணும், வின் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவருடைய மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிகிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமா அமையுது. இந்த ஆர்வம் ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா, மினியேச்சர்ல தொடங்கி டிவியில கார் ரேஸை பார்க்கறத அதுக்கப்புறமா ஒரு பதிமூணு வயசுலயே, நம்ப முடியுதா, ஒரு பதிமூணு வயசுலயே ஒரு கார்ட் ரேஸ்ல கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு கலந்துகிட்ட முதல் போட்டியிலேயே ஜெயிக்கிறார். அதுக்கு அடுத்ததா என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் ஆகுறாரு. இந்த விஷயங்கள் அவரை மேலும் மேலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துது.
சின்ன பையன் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் தானே ப்ரொஃபஷனலாக ரேஸ்லலாம் கலந்துக்க முடியும். அப்படி ஒரு வாய்ப்பு அவருக்கு வந்து at the age of twenty one வருது. பிரிட்டன்ல நடந்த சிங்கிள் சீட்டர் ரேசிங் அதுல கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு எல்லாரையும் ஆச்சரியப்பட வைக்கிறாரு. யாருப்பா இந்த சின்ன பையன் இருபத்தோரு வயசுல இவ்வளோ பிரமாதமா கார் ரேசிங் பண்றானே, ப்ரொஃபஷனலா எல்லாமே இருக்கே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட வைக்கிறார் எல்லாரையும். இந்த ஆச்சரியம் எங்க போய் நிக்குது அப்படின்னா, மூணே வருஷத்துல ஃபைவ் டைம்ஸ் சாம்பியன்ஷிப் வின் பண்றாரு. இருபத்தோரு வயசுல தொடங்குறவர் மூணு வருஷத்துல அவருடைய இருபத்தி நாலாவது வயசுக்குள்ள ஃபைவ் டைம்ஸ் சாம்பியன்ஷிப் வின் பண்றாரு. அப்பவே அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங்கும் கிரியேட் ஆகுது. அதுக்கடுத்து அவருக்கு திருமணம் இதெல்லாம் நடக்குது. இருந்தாலும் அவருடைய காதல் அப்படிங்கிறது எப்பவுமே கார்கள் மீது இருந்திருக்கிறது, கார் ரேஸ் மேல இருந்திருக்கு. அதனால ஒரு கட்டத்துல என்ன பண்றாருன்னா, அவருடைய மனைவியை டிவோர்ஸ் பண்றாரு. டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் முழு நேரமா என்னுடைய கவனம் என்பது இந்த கார் ரேசிங்ல மட்டும்தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அதுல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சாதனை மேல சாதனை படைச்சிக்கிட்டே இருக்காரு. அவரை நேசிக்கக்கூடியவர்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க. இன்னொரு பக்கம் அவர் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்தவர் இல்லையா, அவருக்கு ஃபேமிலி பிஸ்னஸ்லாம் இருந்திருக்கு. அவங்க வீட்டுல எல்லாரும் பிஸ்னஸை பாருப்பா அப்படின்னா, நான் கல்யாணமே வேணான்னு சொல்லி டிவோர்ஸ் பண்ணிட்டேன், கல்யாண லைஃபே வேணான்னு சொல்லி டிவோர்ஸ் பண்ணிட்டேன், என்ன போய் நீங்க பிஸ்னஸ் பாருன்னு சொல்றீங்க, என்னுடைய கான்சென்ட்ரேஷன் கார் ரேஸ்ல மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அங்கேயும் வந்து அவருடைய கவனத்தை முழுமையா கார் ரேஸ்ல செலுத்திக்கிட்டே இருக்காரு. பாருங்களேன், இந்த இடத்துல கூட தல அஜித்தோட ஒரு வகையில அவர் ஒத்து போறாருல. தல அஜித் இன்னைக்கு சினிமால கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திரம். அவர் சொன்னா டைரக்டர்ஸ் வந்து கதை சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. எத்தனை படம் வேணாலும் எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோ பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தனக்கு பிடிச்ச கார் ரேசிங் போய் பண்றாரு. இந்த கார் ரேசிங் பண்ற டைம் இருக்கு பாருங்க, ஒரு வருஷத்துல அவருக்கு வந்து மார்ச்ல ஆரம்பிச்சு செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் இனிமே வந்து அவர் கார் ரேஸ்ல தான் கவனம் செலுத்த போறாரு. மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு மூணு நாலு மாசம், இல்ல அதிகபட்சம் ஒரு அஞ்சு மாசத்துக்குள்ள ஒரு படத்தை படம் பண்ணி ரிலீஸ் பண்ணலாம். அதுவும் ஃபேன்ஸ் எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒருவேளை தல அஜித்துக்கு ரொம்ப பிடிச்ச ayrton senna அவர்கிட்ட இருந்தா வந்திருக்குமோ என்னமோன்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இப்படி வந்து அவருடைய ஃபுல் கான்சென்ட்ரேஷனும் கார் ரேஸ்ல இருக்கும்போது நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல ஃபார்முலா ஒன் டெபுட் பண்றாரு. தல அஜித்துக்கு ரொம்ப பிடிச்ச ayrton senna, அவரை பத்தி தான் சொல்றேன். அவர் நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல ஃபார்முலா ஒன் டெபுட் பண்றாரு. அங்கேயும் அவருக்கு ஒரு முக்கியமான திருப்பு முனையா அது அமையுது. அவருடைய ரேசிங் கெரியரை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ஹைலைட்ஸ் இருக்கு. எதை சொல்றது எதை விடுறது அப்படின்னு தான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. இந்த நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல மொனாக்கோல கிராண்ட் பிரிக்ஸ்ல வந்து ரெண்டாவது இடம் வர்றாரு. அவருடைய அந்த டேலண்ட்டை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அவருடைய டிரைவிங் ஸ்கில்ஸா இருக்கட்டும், ரேசிங் ஸ்கில்ஸா இருக்கட்டும், எல்லாரையுமே பிரமிக்க வைக்குது. நைன்டீன் எயிட்டி எயிட்ல மெக்லரன்ல ஜாயின் பண்றாரு. அங்க ஒரு ஆறு சீசன் அவர் பங்கேற்கிறார் கார் பந்தயங்கள். அப்படி பண்ணும்போது முப்பத்தி ஐந்து வெற்றிகளை குவிக்கிறார். அதுல மூணு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ஸ், அதாவது nineteen eighty eight, nineteen ninety, nineteen ninety one இந்த மூன்று ஆண்டுகளில் உலக சாம்பியன் பட்டத்தை வெல்கிறார். இது மிகப்பெரிய அளவுக்கு எல்லோராலும் ஆச்சரியப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் பார்க்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இவர் புகழ்பெற்ற ஒரு கார் பந்தய வீரராக இருந்தாலும் இவருடைய லைஃப்லயும் கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் நிறையவே இருந்திருக்கு. பொதுவாக வந்து அவர் மேல ஒரு குற்றச்சாட்டா நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவருக்கு சேஃப்டியை விட ஒரு கார் பந்தயம் அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்தானதுன்னு தெரியும். நம்ம தல அஜித் கார் பந்தயங்களை கலந்துக்கும் போதே அவ்வப்போது சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுது. அதுவே நமக்கெல்லாம் வந்து பதை பதைப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு அது ரிஸ்கான ஒரு வேலை. அங்க வந்து அவர் நம்ம தல அஜித்துக்கு பிடிச்ச ayrton senna அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எப்பவுமே ஜெயிக்கணும், ஜெயிக்கிறது மட்டும்தான் அவருடைய குறி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்காரு. அவர் எப்பவுமே வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து நிறைய ரிப்போர்ட்ஸ்ல அவரை பத்தி படிக்கும்போது ஒன்று சொல்றாங்க, அவர் எப்பவுமே தன்னுடைய கோ பைலட்டா கடவுள் இருக்காரு அப்படின்னு நம்புறவராம், கடவுள் நம்பிக்கை இருக்கவரா அவர் இருந்திருக்காரு. ஸோ கடவுளே என்னோட வராரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவர் இந்த அளவுக்கு துணிச்சலா கார் பந்தயங்களை கலந்துகிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சில ஆர்டிகல்ஸ்லாம் நம்மளால படிக்க முடியுது. இதையெல்லாம் விட ஒரு கார் பந்தய வீரர், பெரிய சாதனையாளர் என்பதை விட ஒரு மிகச்சிறந்த ஒரு ஹியூமானிட்டேரியனா இருந்திருக்காரு, ஒரு மனிதநேயவாதியா இருந்திருக்காரு. பிரேசில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த நாட்டுல ஏகப்பட்ட ஏழை குழந்தைகள் அவங்களுடைய அடிப்படை தேவைகள் கூட கிடைக்காம நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்ப நம்ம சொல்றது இப்போ இல்லை, நைன்டீன் நைன்டிஸ்ல அந்த காலகட்டத்திலேயே அவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மில்லியன் கணக்குல சேரிட்டிஸ் நிறைய பண்ணியிருக்காரு, உதவிகள் செஞ்சிருக்காரு. கஷ்டப்படுறோம் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை பெரிய அளவுக்கு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு இவ்வளவு சாதனைகளையும் மனிதநேயம் மிக்க ஒருவராகவும் இருந்த அவர் வந்து முப்பத்தி நாலு வயசுல இறந்து போறாரு. ஒரு கார் ரேசிங்ல ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்துல அன்பார்ச்சுனேட்டா அவர் உயிரிழந்து போறாரு. அவர் உயிரிழந்த வருஷம் அப்படின்றது நைன்டீன் நைன்டி ஃபோர். நைன்டீன் சிக்ஸ்டில பிறந்தவர் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இறந்து போறாரு. ஒரு தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ்ல வந்து அவர் உயிரிழந்து போறாரு. பட் ஆனால் அவருடைய கெரியர் அப்படிங்கிறது அந்த கார் ரேஸ்ல எவ்வளவு துணிச்சலா இருந்து சின்ன வயசுல இருந்தே அது மேல ஒரு பெரிய காதலோட முழுமையா கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து சக்சஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பலரும் அவரை ஆச்சரியத்தோடு உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு காரணமா இருக்கு. நம்ம தல அஜித்தை நம்ம எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறோம். தலையோட ஒரு செல்ஃபி எடுத்துட முடியாதா? நான் மனுஷன்பா, ஃபேன் கிளப்பை கலைச்சிட்டாரு, ஒரு படம் ப்ரொமோஷனுக்கு வர்றதில்ல, எந்த ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆகுறது இல்லை, தான் உண்டு தான் வேலை உண்டு தன்னுடைய ஃபேமிலி உண்டுன்னு இருக்கக்கூடிய அவரை நம்ம அவ்வளோ ஆச்சரியமா பார்க்குறோம். அவரே ஒருத்தரை அண்ணாந்து பார்க்குறாரு, ஆச்சரியமா பார்க்குறாருன்னா அவருடைய லைஃப் எவ்வளோ பெரிய ஒரு மெசேஜ் அவர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இதை படிச்சு பார்க்கும்போது அவரை பத்தி தெரிஞ்சுக்கும் போது தான் நமக்கே ஆச்சரியம் வருது. அண்ட் இது மட்டும் இல்லாம அவர் இறந்து போகும்போது, அதாவது ayrton senna இருக்கார் இல்லையா, அவர் இறந்து போகும்போது நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அவருடைய நெட் ஒர்த்தாக இருந்திருக்கு. அதுல பெரும்பாலான நிதி என்பது ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக தான் அவர் கொடுத்திருக்காரு. அதனால தான் அவரை ஒரு கார் ரேசர் என்பதை தாண்டி ஒரு ஹியூமனா எல்லாருமே இன்னைக்கும் பாராட்டவும் வியந்து பார்க்கவும் செய்கிறாங்க. தல அஜித்தோட ரசிகரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இவருடைய இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரியை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? தல அஜித் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்காரு பாருங்க. அவர் சினிமாவில் மட்டும் கதை கேட்டு நடிக்கிறவரா இல்லாமல் ஒரு கார் ரேசிங் ப்ரொஃபஷனலாக மாறி ஒரு டீமை உருவாக்கி இன்னைக்கு ஏகப்பட்ட ரேசஸ்ல கலந்துக்கிறாரு. நிறைய இடங்கள்ல நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிறாரு. அவருக்கும் நம்ம இந்திய அரசாங்கமும் பத்ம விருது வழங்கி கௌரவிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்களை ஒரு வகையில மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்காரு. உங்க துறையில சாதிச்சிங்க அப்படின்னா அடுத்து என்ன அப்படின்னு யோசிங்க, பெருசா யோசிங்க, ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு ரொம்ப பிடிச்ச ayrton senna, அவர் ஒரு ஐடலா பார்க்கக்கூடிய அவரை பத்தி இந்த வீடியோல நம்ம பேசியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.